எனக்கு உயிரோட ரிக்ஷா படத்தில் பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு சம்பளத்துக்கு தான் அண்ணன் கவுண்டமணி நடிச்சிருப்பாரு, எஸ் எஸ் சங்கர் நடிச்சிருப்பாரு. என் படங்கள் நான் இடிச்ச புலி செல்வராஜை பயன்படுத்துறவங்க யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த படத்தில் குண்டு மனோகர் நடிச்சிருப்பாரு. இந்த படத்தில் வந்து வெண்ணிறாடை மூர்த்தி நடிச்சிருப்பார். இப்போ என்னோட பிரதான நோக்கமே நான் வந்து ஒரு நாலு கதாநாயகி அறிமுகப்படுத்துகிறேன் சார். நான் புதுசாக எடுக்கிற படம் படம் எடுத்தால் எடுப்பதற்கு முயற்சி செய்கின்றேன். இறைவன் அருள் இருந்தால், இறைவன் நாட்டம் இருந்தால் படம் எடுப்பேன். எடுத்தா புதுமுகங்கள். ஆனால் செட்டு பிரம்மாண்டமான செட்டு. அது மட்டும் இல்லை, டோட்டலாக ஒரு கிரீன் மேட் ஸ்டுடியோ இது பண்ணி டோட்டலாக ஏஐயில் chat with G P T modern technology mix பண்ணி பிரம்மாண்டமான படம் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இதில் புது புது காமெடியன்களை உருவாக்குறேன். Total love story, youth love story புதியவர்களுக்கு அறிமுகத்தை படுத்து படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறேன். அதற்கான ஏற்பாடை பண்ணணும்னு நான் கோவிந்தராஜ்கிட்ட சொல்லிட்டேன். அவரு நிறைய படத்துக்கு பிஆர்ஓ இருக்கிறாரு, அவர் சரியாக வேலையை பா அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காரு. இருந்தாலும் அதனால் புதுமுகங்களை வச்சு அந்த படம் எடுக்க போகிறோம். அவர் இடையில இந்த கேள்வி கேட்டார். இந்த உயிரிழ ரிக்ஷா படத்தை டைலூட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு இதோட முடிச்சு.